Hi நண்பர்களே, அஸ்தினாபுரத்தோட குலமே அழிய போகுது. இதை தடுக்க தன் சபதத்தை மீற முடியாத பீஷ்மர் ஒரு வழியா சம்மதிச்சார். நான் சபதத்தை மீற மாட்டேன், ஆனா குலம் தழைக்க இதுதான் வழி என்றால் விதிப்படி நடப்போம். உடனே பாட்டி சத்யவதி தான் மீன் வயிற்றில் பெற்ற மூத்த மகன் மகரிஷியுமான வியாசர மனதில் தியானிச்சாங்க. அங்கே ஒரு ஒளி பரவ வியாசர் தன் தாயின் முன் தோன்றினார். மகன் தாயின் பாதத்தை தொட்டு வணங்கினார். வியாசர், அம்மா, என்னை அழைச்ச காரணம் என்ன? என் கடமை என்னன்னு சொல்லுங்க. சத்யவதி கண்கலங்க குலத்தோட கஷ்டத்தை சொன்னாங்க. மகனே, நீ எனக்கு மூத்த மகன், பீஷ்மருன் அண்ணன். உன்னோட தம்பி விசித்திரவீரியன் குழந்தை இல்லாம இறந்துட்டான். பீஷ்மரோ சபதத்துல இருக்கார். அதனால நீதான் குலத்தை காப்பாத்தணும். தம்பியோட மனைவிகளான அம்பிகை, அம்பாலிகை மூலமா நியமன முறைப்படி சந்தனு குலத்துக்கு வாரிசுகளை உண்டாக்கு. இது உன் அம்மாவோட கடைசி ஆசை. தாயின் இந்த உணர்ச்சி பூர்வமான வேண்டுகோளை கேட்ட வியாசர் தன் கடமையை செய்ய சம்மதிச்சாரான்னு, அவர் மூலமா பிறக்க போறவங்க யார், அஸ்தினாபுரத்தோட அடுத்த ராணிகள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்க அடுத்த ஷார்ட்ஸுக்கு தயாரா இருங்க.